நம்ம இன்றைக்கி வந்து கார வடை சுட போகிறோம். அதுக்கு கடலப்பருப்பு எடுத்து வச்சுருக்கோம். கார வடை, நம்ம அது கார வடைன்னா பருப்பு வடை கிடையாது. இதை வந்து நம்ம உருண்டை உருண்டையாக உருட்டி போட்டு கார போண்டான்னு சொல்லலாம், கார வடைன்னு சொல்லலாம். கொஞ்சம் உளுந்து போடுவோம். இது வந்து நம்ம கடலப்பருப்பு நிறையா போட்டிருக்கோம், உளுந்து கொஞ்சம் தான் போட்டிருக்கோம் பேர். இது நல்லா தண்ணியை ஊற்றி நிறையா நனைய வைக்கணும். இது நனையிற அளவுக்கு நல்லா தண்ணியை ஊற்றி வச்சிட்டோம்னா ஒரு ஒரு மணி நேரம் கழித்து நம்ம நல்லா கழுவிட்டு ஆட்டணும். நம்ம பருப்பு நனைய போட்டிருந்தோம், நல்லா ஒரு மணி நேரம் நனைஞ்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றாமல் அரைக்க வேண்டியதுதான். இப்போ நம்ம நல்லா பருப்பை கழுவி வச்சுருக்கோம். அதை மிக்சி ஜாரில் அள்ளி போட்டுக்குவோம். ரெண்டு தடவை போடுறதுக்கு வரும், கொஞ்சம் கொஞ்சம் தான் போடணும். நம்ம அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறோம். நல்லா நைஸாக அரைச்சிக்கிறோம். நம்ம நல்லா அரைச்சிட்டோம். இந்த அளவுக்கு அரைச்சி வச்சுக்கிறோம். நம்ம மாவை நல்லா அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ வந்து வெங்காயத்தை போட்டுக்கிறோம். வெங்காயத்தை ஓரளவு நல்லா பொடியாக வெட்டி வச்சுருக்கோம். இப்போ இஞ்சியை வந்து நல்லா சீவி வச்சுருக்கோம். இது வந்து வெள்ளைப்பூடு, இது பச்சை மிளகாய். ரெண்டு கருவேப்பிலை கறி வச்சுருக்கோம், நல்லா பொடுசாக வெட்டி வச்சுருக்கேன். இது மல்லிச்செடி. பெரிய சீரகம் போட்டுக்கிறோம், சின்ன சீரகம் கொஞ்சம் போட்டுக்கிறோம். இப்போ கொஞ்சம் பச்சரிசி மாவு போட்டுக்கிறோம். நம்ம எல்லாம் ஒன்றா போட்டு நல்லா பிணைஞ்சிக்கிறணும். நம்ம உப்பு வந்து அரைக்கும் போதே போட்டோம். உப்பு போடலேன்னு நினைப்பீங்க, நான் பருப்பு அரைக்கும் போதே உப்பு போட்டேன். வெங்காயம் ரொம்ப போட வேண்டாம், ஓரளவு போட்டால் போதும். நம்ம இப்படி இருந்தால் தான் நம்ம எடுத்து இப்படி பக்கடா மாதிரி இப்படி போடுறதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம எண்ணெயை காய வச்சுருக்கோம். நம்ம அந்த வடையை போட்டுருவோம். இது வந்து எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். பெருசு பெருசாக வேணும்னா போட்டுக்கலாம், கொஞ்சம் சிறுசாக தான் நான் போடுறேன். இந்த பாத்திரம் எவ்வளோ பிடிக்குமோ அவ்வளோ போட்டுக்கிற வேண்டியதுதான். நம்ம சுட்டு அரிசி எடுக்கும்போது தனித்தனியாக வந்துடும், ஒன்றா ஒட்டாது.
இப்போ வடையை லேசாக திருப்பி போட்டு பார்ப்போம். நம்ம உடனே கரண்டியை விட்டு கிண்டுனோம்னா நமக்கு இந்த வடை வந்து ஒன்றோட ஒன்றா ஒட்டிக்கிட்டு இருக்கும், பிஞ்சிரும். ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் நம்ம கழித்து இப்படி கிண்டி விட்டோம்னா இப்போ இதே ஒட்டுது. இன்னும் கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறம் நம்ம கிண்டி இருக்கணும். இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும், அதுக்கப்புறமா அதை பிரட்டி திருப்பி போடுவோம். இப்போ நம்ம கரண்டியை விட்ட உடனே கரண்டிலே ஒட்டுது மாவு. நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துருவோம். இந்த அளவுக்கு வந்தால் போதும். நல்லா மஞ்சள் கணக்காக வந்துருச்சு. நல்லா அது வெந்த உடனே தனித்தனியாக வந்துருச்சு, ஒன்னோட ஒன்றா ஒட்டலை. பச்சரிசி மாவு கொஞ்சம் போட்டிருக்கிறதுனால நல்லா இருக்கும். நம்ம வடை எல்லாம் சுட்டு முடிச்சிட்டோம். நல்லா அழகாக வந்துருக்கு. நல்லா நம்ம பிச்சு பார்க்கும்போது உள்ளுக்குள்ளே வந்து நல்லா ஒரு மாதிரி அப்பா சுட்டு பொசுக்கு நெழு நெழுன்னு இல்லாமல் நல்லா புட்டு கணக்காக இருக்குது. இந்த பருப்பு நம்ம போட்டு உளுந்து போட்டிருக்கோம்ல, அதனால் நல்லா ஒரு வெளியில் வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. பச்சரிசி மாவெல்லாம் போட்டதுனால உள்ளே பிச்சு பார்த்தோம்னா நல்லா பருப்பு வடை மாதிரி எதில் எதெல்லாம் நல்லா வருது. இந்த மாதிரி நம்ம வெளியில் வாங்கி சாப்பிட்றதுக்கு வீட்டிலேயே சுட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப ஒன்றும் செலவாக போகிறது கிடையாது. பருப்பு கொஞ்சம் போட்டு நம்ம கடலப்பருப்பு போட்டிருக்கோம், கொஞ்சங்கான உளுந்தம்பருப்பு போட்டிருக்கோம், பச்சரிசி மாவு மேலே கொஞ்சம் போட்டோம், அவ்வளோதான். மற்றது எல்லாமே நம்ம வீட்டில் உள்ள சாமான்ங்க தான். ரொம்ப நைஸாக, ரொம்பயும் கூழ் மாதிரி அரைச்சிடக்கூடாது, ஆனால் நைஸாக அரைக்கணும். நைஸாக நம்ம ரவை பதத்துக்கு அரைக்கணும். நம்ம கொஞ்சம் போட்டாலே நிறையா வந்துடுது. ஏன்னா வெங்காயம் வெட்டி போட்டிருக்கோம், மற்ற எல்லாமே போட்டிருக்கோம்ல. இது நம்ம சுட சுட சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், ஆறுன பிறகு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம சோறுக்கு தொட்டுக்கிட்டும் சாப்பிட்லாம். குழம்பு ஊற்றி நம்ம தொட்டுக்கிறதுக்கு இந்த மாதிரி வடையை வாங்கி சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும் சுட்டு சாப்பிட்டோம்னா. தட்டி போடக்கூடாது. தட்டி போடுற அளவுக்கு நமக்கு கொல கொலன்னு பிணைஞ்சிட்டோம். கெட்டியாக பிணைஞ்சிருந்தோம்னா தட்டி போடலாம். தட்டி போட்டோம்னா நமக்கு வந்து நல்லாயிருக்கும். ஆனால் பருப்பு வடை மாதிரி இருக்காது. இது வந்து கார வடை, அவ்வளோதான். நல்லாயிருக்கும் ஆனால் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டீ காப்பி இதுகளுக்கெல்லாம் இதை சாப்பிட்டுட்டு டீ காப்பி குடித்தோம்னா நல்லாயிருக்கும். சாயங்காலம் நேரத்துகளில் நல்லா சின்ன பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லு பட்டனை அமைக்கி விட்ருங்க.